ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம்ஸ் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் எட்டு முழுவதும் பார்க்கலாம். இயல் எட்டு பெரியாரின் சிந்தனைகள். தந்தை பெரியாரின் சிறப்பு பெயர்கள்: வெண்தாடி வேந்தர், பகுத்தறிவு பகலவன், வைக்கம் வீரர், ஈரோட்டு சிங்கம், தெற்காசியாவின் சாக்ரடீஸ், சுயமரியாதை சுடர், பெண்ணின போர் முரசு, புத்துலக தொலைநோக்காளர். மூடப்பழக்கத்தில் மூழ்கி கிடந்த தமிழ் மக்களை பகுத்தறிவு பாதைக்கு அழைத்துச் சென்றவர் பெரியார். அடிமையாய் உறங்கி கிடந்த சமூகம் விழிப்பதற்கு சுயமரியாதை பூபாலம் இசைத்தவர் நம்ம பெரியார். மானமும் அறிவும் கொண்டவர்களாக தமிழர்கள் வாழ வேண்டும் என அரும்பாடுபட்டவர் பெரியார். சமூகம், மொழி, கல்வி, பண்பாடு, பொருளாதாரம் ஆகிய துறைகளில் அவரது சிந்தனை புதிய எழுச்சியை ஏற்படுத்தியது. சாதியினால் மனித வாழ்விற்கு எவ்வித சிறு பயனும் விளைவ விளைய போவதில்லை. வீண் சண்டைகளும் குழப்பங்களும் தான் மேலோங்குகின்றன. சாதி மனிதனுக்கு தேவையில்லை என வலியுறுத்தினார். மனிதர்களுக்காக மதங்களா, மதங்களுக்காக மனிதர்களா, மதம் என்பது மனிதர்களை ஒற்றுமைப்படுத்துவதற்காகவா, பிரித்து வைப்பதற்காகவா என பெரியார் பகுத்தறிவு வினாக்களை எழுப்பினார். கடவுள் மறுப்பு கொள்கையை கடைபிடித்தார். சமூக வளர்ச்சிக்கு கல்வியை மிகச் சிறந்த கருவியாக கருதியவர். கற்பிக்கப்படும் கல்வியானது மக்களிடம் பகுத்தறிவையும் சுயமரியாதை உணர்ச்சியையும் நல்லொழுக்கத்தையும் ஏற்படுத்த வேண்டும். மேன்மை வாழ்வு வாழ்வதற்கேற்ற தொழில் செய்யவோ அலுவல் பார்க்கவோ பயன்பட வேண்டும். அறிவியலுக்கு புறம்பான செய்திகளையும் மூட பழக்கங்களையும் பள்ளிகளில் கற்றுத்தரக்கூடாது. தற்சிந்தனை ஆற்றலையும் தன்னம்பிக்கையையும் வளர்க்கும் கல்வியினை கற்றுத்தர வேண்டும். சமூகத்தின் அனைத்து நிலையினருக்கும் கல்வி அளிக்கப்பட வேண்டும். குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டுமே கல்வி உரிமையானது எனவும் சில பிரிவினருக்கு கல்வி கற்க உரிமை இல்லை எனவும் கூறப்பட்ட கருத்துக்களை பெரியார் கடுமையாக எதிர்த்தார். அனைவருக்கும் கல்வி அளிக்கப்பட வேண்டும். குறிப்பாக பெண்களுக்கு கல்வி அறிவு புகட்ட முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றார். பெண்களுக்கு அளிக்கப்படும் கல்வியினால் சமுதாயம் விரைவாக முன்னேறும் என்று பெரியார் நம்பினார். மனப்பாடத்திற்கு முதன்மை அளிக்கும் தேர்வு முறையையும் மதிப்பெண்களுக்கு முதன்மை அளிக்கும் முறையையும் கடுமையாக எதிர்த்தார். ஒரு மொழியின் தேவை என்பது அதன் பயன்பாட்டு முறையை கொண்டே அமைகிறது. இந்தியாவிலேயே பழமையான மொழி தமிழ் மொழியாகும். இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கேற்ற நூல்கள் தமிழில் படைக்கப்பட வேண்டும் என்றவர் பெரியார். மொழியோ நூலோ இலக்கியமோ எதுவானாலும் மனிதனுக்கு மானம், பகுத்தறிவு, வளர்ச்சி, நற்பண்பு ஆகிய தன்மைகளை உண்டாக்க வேண்டும் என்று கருதி மொழி, இலக்கியம் ஆகியவற்றின் வளர்ச்சி குறித்தும் பெரியார் ஆழ்ந்து சிந்தித்தார். மதம், கடவுள் ஆகியவற்றின் தொடர்பற்ற இலக்கியம், யாவருக்கும் பொதுவான இயற்கை அறிவை தரும் இலக்கியம், யாவரும் மறுக்க முடியாத அறிவியல் பற்றிய இலக்கியம் ஆகியவற்றின் மூலம்தான் ஒரு மொழியும் அதன் இலக்கியங்களும் மேன்மையடைய முடியும். அவற்றை பயன்படுத்தும் மக்களும் அறிவுடையவராக உயர்வர் என்று பெரியார் கூறினார். திருக்குறளில் அறிவியல் கருத்துக்களும் தத்துவ கருத்துக்களும் அனைவருக்கும் பொதுவான வகையில் இடம்பெற்றிருப்பதால் அதை மதி மதிப்புமிக்க நூலாக கருதினார் பெரியார். இந்நூலில் அரசியல், சமூகம், பொருளாதாரம் உள்ளிட்ட அனைத்தும் அடங்கியுள்ளன. இதை ஊன்றி படிப்பவர்கள் சுயமரியாதை உணர்ச்சி பெறுவார்கள் என்றார். மொழி என்பது உலகின் போட்டி போராட்டத்திற்கு ஒரு போர் கருவியாகும். அக்கருவிகள் காலத்திற்கேற்ப மாற்றப்பட வேண்டும். அவ்வப்பொழுது கண்டுபிடித்து கைக்கொள்ள வேண்டும் என்றார் பெரியார். உயிர் எழுத்துக்களில் ஐ என்பதை ஐ எனவும் ஔ என்பதை அவ் எனவும் சீரமைத்தார் பெரியார். ஐயா, அ இ யா ஐயா, அவ்வை, அ இவ் வை அவ்வை.
தமிழ் மொழியை கற்பதற்கும் தட்டச்சு செய்வதற்கும் ஏற்றவாறு எளிய வகையில் நா, நை, நோ, லை, லை என சீர்திருத்தம் செய்தார். இதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தமிழக அரசு நடைமுறைப்படுத்தியது. பெண்கள் நலம். வேலைவாய்ப்பில் ஐம்பது விழுங்காடு விழுக்காடு இடஒதுக்கீடு பெண்களுக்கு தரப்பட வேண்டும். பொருளாதாரத்தில் பெண்கள் பிறரை சார்ந்து வாழ வேண்டிய நிலை இருக்கக்கூடாது. நன்கு கல்வி கற்று சுய உழைப்பில் பொருளீட்ட வேண்டும். தெளிந்த அறிவுடனும் தன்னம்பிக்கையுடனும் திகழ வேண்டும். இளம் வயதில் பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடாது. கைம்பெண்களுக்கு மறுமணம் செய்ய வழிவகை காண வேண்டும் என்னும் கருத்தை வலியுறுத்தினார். குடும்பத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் சம உரிமை அளிக்கப்பட வேண்டும். பெண்களின் கருத்துக்களுக்கும் மதிப்பளிக்க வேண்டும். குடும்ப சொத்தில் ஆண்களுக்கு சமமான உரிமையை பெண்களுக்கும் வழங்க வேண்டும். குடும்ப பணிகளில் ஆண்களுக்கென்று தனிப்பணிகள் எதுவும் இல்லை. ஆண்களும் குடும்ப பணிகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பன போன்ற கருத்துக்களை எடுத்துரைத்தார். சிக்கனம் எனும் அருங்குணத்தை பெரியார் பெரிதும் வலியுறுத்தினார். அதற்கேற்ப தானும் வாழ்ந்து காட்டினார். பொருளாதார தன்னிறைவு அடையாத நிலையில் அனைவரும் சிக்கனத்தை கடை கடைபிடிப்பது கட்டாயம் என்றார். விழாக்களாலும் சடங்குகளாலும் மூடப்பழக்கம் வளர்வதோடு வீண் செலவும் ஏற்படுவதால் தேவையற்ற சடங்குகளையும் விழாக்களையும் தவிர்க்க வேண்டும் என்றார். திருமணம் போன்ற விழாக்களை பகட்டின்றி மிக எளிமையாகவும் சீர்திருத்த முறையிலும் நடத்த வேண்டும் என்றார். பெரியாரின் சிந்தனைகள் தொலைநோக்குடையவை, அறிவியல் அடிப்படையில் அமைந்தவை, மனித நேயம் வளர்க்க பிறந்தவை. நடைமுறைக்கு ஒவ்வாத கருத்துக்களை அவர் எப்பொழுதும் கூறியதில்லை. தமது சீர்திருத்த கருத்துக்களுக்கு ஏற்ப வாழ்ந்து காட்டினார். தம் வாழ்நாள் முழுவதும் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்புரை செய்தார். சமுதாயம் மூட பழக்கங்களிலிருந்து மீண்டெழ அரும்பாடுபட்டார். அதற்காக பலமுறை சிறை சென்றார். பெரியாரின் சிந்தனைகள் அறிவுலகின் திறவுகோல், பகுத்தறிவு பாதைக்கு வழிகாட்டி, மனித நேயத்தின் அழைப்பு மணி, ஆதிக்க சக்திகளுக்கு எச்சரிக்கை ஒளி, சமூக சீர்கேடுகளை களைவதற்கு மாமருந்து. பெரியார் எதிர்த்தவை இந்தி திணிப்பு, குலக்கல்வி திட்டம், தேவதாசி முறை, கல்லுண்ணல், குழந்தை திருமணம், மணக்கொடை. பெரியார் விதைத்த விதைகள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு, பெண்களுக்கான இடஒதுக்கீடு, பெண்களுக்கான சொத்துரிமை, குடும்ப நலத்திட்டம், கலப்பு திருமணம், சீர்திரு சீர்திருத்த திருமணம் ஏற்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூணில் சென்னையில் நடந்த பெண்கள் மாநாட்டில் ஈவேராவுக்கு பெரியார் எனும் பட்டம் வழங்கப்பட்டது. இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் யுனெஸ்கோ மன்றம் என்ற அமைப்பு தந்தை பெரியாரை தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்று பாராட்டி பட்டம் வழங்கி சிறப்பித்தது. பெரியார் இயக்கமும் இதழ்களும். தோற்றுவித்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம். தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. நடத்திய இதழ்கள் குடியரசு, விடுதலை, உண்மை, ரிவோல்ட் ஆங்கில இதழ். ஒளியின் அழைப்பு. புவியீர்ப்பு விசையை எதிர்த்து விண்ணோக்கி விரைவது தாவரத்தின் தனித்துவம். வேர் வளர்க்கும் கதிரவன், ஒளியும் காற்றும் நீரும் பசுமரத்தின் வேருக்கு நெக்குவிடும் பாறையும் என எல்லாம் இணைந்ததே இயற்கையை இணைந்தே இயற்கையை போற்றி வளர்க்கின்றன. போட்டியின்றி வாழ்க்கை இல்லை, வழிகளின்றி வெற்றி இல்லை. முன்னேறுவது இயற்கைக்கு மட்டுமன்று வாழ்க்கைக்கும் தான்.
விண் எனும் சொல்லின் பொருள் வானம், ரவி எனும் சொல்லின் பொருள் கதிரவன், கமுகு எனும் சொல்லின் பொருள் பாக்கு. பிறவி இருளை துளைத்து சூழலின் நிலையை வெறுத்து முகமுயர்த்தி உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி எனும் பாடல் வரிகள் ந. பிச்சமூர்த்தி அவர்களுடையது. புதிய படைப்புச் சூழலில் மரபு கவிதையின் யாப்பு பிடியிலிருந்து விடுபட்ட கவிதைகள் புது கவிதைகள். பாரதியாரின் வசன கவிதையை தொடர்ந்து புதுக்கவிதை படைக்கும் முயற்சியில் ஈடுபட்டவர் ந. பிச்சமூர்த்தி. ந. பிச்சமூர்த்தி புதுக்கவி புதுக்கவிதையின் தந்தை என போற்றப்பட்டவர். புதுக்கவிதையின் வேறு பெயர்கள் இலகு கவிதை, கட்டற்ற கவிதை, விலங்குகள் இலா கவிதை, கட்டுக்குள் அடங்கா கவிதை. தொடக்க காலத்தில் வழக்குரைஞராகவும் பின்னர் இந்து சமய அறநிலைய பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றியவர் ந. பிச்சமூர்த்தி. ஹனுமான், நவ இந்தியா ஆகிய இதழ்களின் துணை ஆசிரியராகவும் இருந்தவர். இவர் புதுக்கவிதை, சிறுகதை, ஓரங்க நாடகங்கள், கட்டுரைகள் படைத்தவர். இவரது முதல் சிறுகதை சயன்ஸுக்கு பலி என்பதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் கலைமகள் இதழ் வழங்கிய பரிசை பெற்றார். பிக்ஷு, ரேவதி ஆகிய புனை பெயர்களில் படைப்புகளை எழுதியவர் ஆவார். தாவோ தே ஜிங். சக்கரம் பல ஆரங்களை கொண்டதாயினும் அவற்றிடையே உள்ள வெற்றிடத்தை மையமாக வைத்தே சுழல்கிறது. இல்லை என்பது வடிவத்தை வரையறை செய்கிறது. குடம் செய்ய மண் என்பது உண்டு, குடத்திற்குள்ளே வெற்றிடம் என்பது இல்லை. இந்த உண்டும் இல்லையும் சேர்வதால் தான் குடத்தில் நீரை நிரப்ப முடியும். வெற்றிடம் இல்லாத குடத்தில் நீரை நிரப்ப முடியாது. லாவோட்சு சீனாவில் போ ஆ மு இரண்டாம் நூற்றாண்டிற்கு முன் வாழ்ந்தவர். சீன மெய்யியலாளர் கன்ஃபூஷியஸ் இவரது சமகாலத்தவர். லாவோட்சுவும் கன்ஃபூஷியஸும் சமகாலத்தவர். தாவோவியம் என்ற சிந்தனை பிரிவை சார்ந்தவர் லாவோட்சு. ஒழுக்கத்தை மையமாக வைத்து கன்ஃபூஷியஸ் சிந்தித்தார். யசோதர காவியம். ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக, நோக்குவது ஏதெனில் ஞானம் நோக்குக, காக்குவது ஏதெனில் விரதம் காக்கவே. அறம் எனும் சொல்லின் பொருள் நற்செயல், வெகுளி எனும் சொல்லின் பொருள் சினம், ஞானம் எனும் சொல்லின் பொருள் அறிவு, விரதம் எனும் சொல்லின் பொருள் மேற்கொண்ட நன்னெறி. யசோதர காவியம் இந்த பாடலை எழுதியவங்க பெயர் தெரியவில்லை. இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நற்செயல்களை செய்ய வேண்டும், நம்மிடம் உள்ள தீய பண்புகளை நீக்க வேண்டுமாயின் முதலில் சினத்தை நீக்க வேண்டும். ஆராய வேண்டுமானால் மெய்யறிவு நூல்களை ஆராய வேண்டும். நாம் போற்றி காக்க வேண்டியது நன்னெறி. ஐஞ்சிறுங்காப்பியங்களுள் ஒன்று யசோதர காவியம். இந்நூல் வடமொழியிலிருந்து தமிழில் தழுவி எழுதப்பெற்றது. ஆசிரியர் பெயர் அறிய முடியவில்லை. சமண முனிவரால் இயற்றப்பட்டது என்பர். யசோதரன் எனும் அவந்தி நாட்டு மன்னனின் வரலாற்றை கூறுகிறது. ஐந்து சருக்கங்களை கொண்டது. இப்பாடல்களின் எண்ணிக்கை முன்னூத்தி இருபது முன்னூத்தி முப்பது என்பர். மனிதனுக்கு எழுதிய மகனுக்கு எழுதிய கடிதம். கடித வடிவில் இலக்கியங்கள் படைத்தவர்கள் Tagore, Nehru, T K C Vallikannan, பேரறிஞர் அண்ணா, மு. வரதராசனார், கு. அழகிரிசாமி, கி. ராஜநாராயணன்.
யாப்பிலக்கணம், யாப்பின் உறுப்புகள். கவிதை இயற்றும் முறைகளை கூறும் இலக்கணம் யாப்பிலக்கணம். இது பாக்கள் பற்றியும் அவற்றின் உறுப்புகள் பற்றியும் கூறுகிறது. உறுப்பியலில் யாப்பின் ஆறு உறுப்புகளான எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை விளக்கப்படுகின்றன. எழுத்து. யாப்பிலக்கண அடிப்படையில் எழுத்துக்கள் குறில், நெடில், ஒற்று என மூவகைப்படும். எழுத்து குறில், நெடில், ஒற்று என மூவகைப்படும். ஒற்றுன்றது இங்க மெய்யெழுத்தை தான் குறிக்குது. ஓகேவா? அசை எழுத்துக்களால் ஆனது அசை. ஓர் எழுத்தோ இரண்டு எழுத்தோ நிற்பது அசை. இது நேரசை, நிரசை, நிறையசை எனப்படும். இப்ப பாருங்க, நேரசை, நிறையசை என்ன சொன்னாங்க? ஓர் எழுத்தோ அல்லது இரண்டு எழுத்தோ நிற்பது அரசைன்னு சொல்லியிருக்காங்க. இதுல நேரசைன்றது என்னன்னா தனி குறில், தனி குறில் ப, க, ம இந்த மாதிரி தனி குறிலா வர்றது, தனி குறிலோட ஒற்று மெய்யெழுத்து இணைந்து வருவது, இது எல்லாமே நேரசையில வரும். தனி நெடில் பா அல்லது கா. அடுத்தது தனி நெடிலோட ஒற்று. ஒண்ணு தனி குறிலா இருக்கணும் அல்லது தனி குறிலோட மெய்யெழுத்து இணைந்து இருக்கணும். இன்னொன்னு தனி நெடிலா இருக்கணும், தனி நெடிலோட மெய்யெழுத்து இணைந்து இருக்கணும். இது எல்லாமே என்ன? நேரசை. அடுத்தது நிறையசைன்றது என்னன்னா இரு குறில் இணைந்திருப்பது. அணி, அணின்றது நிறையசை. அதுல இரு குறில் ஒற்றுன்றது அணில். குறில் நெடில் இணைந்து வர்றது. குறில் வந்து வீன்றது, ழான்றது நெடில், விழான்றது. ஓகேவா? குறில் நெடில் இணைந்து வருவது, குறில் நெடில் ஒற்று இணைந்து வருவது, இது எல்லாமே நிறையசையில வரும். இப்போ ஓரசை சீர், ஈரசை சீர். இதுல அசை வாய்ப்பாடு கொடுத்துருக்காங்க. ஓரசை சீர் அதாவது நேர்னு மட்டும் வந்ததுன்னா நாள், நிறைன்னு மட்டும் வந்ததுன்னா மலர், நேர்புன்றதோட வாய்ப்பாடு காசு, நிறைவு பிறப்பு. நாள், மலர், காசு, பிறப்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. நேர், நிறை, நேர்பு, நிறைவு. இங்க ஈரசை சீர் அசையும் வாய்ப்பாடும் கொடுத்துருக்காங்க. நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். இதுல தேமா புளிமான்றது மாச்சீர், கருவிலம் கூவிலம்ன்றது விளச்சீர். சீர் ஒன்று அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட அசைகளின் சேர்க்கை சீராகும். இதுவே பாடலில் ஓசைக்கு அடிப்படையாய் அமையும். ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் என நான்கு வகைப்படும். நேர் என்பதோடு உகரம் சேர்ந்து முடிவது உண்டு. அதனை நேர்பு என்னும் அசையாக கொள்வர். நிறை எனும் அசையோடு உகரம் சேர்ந்து முடியும் அசைகள் நிறைவு என்று கூறப்படும். இவை வெண்பாவின் இறுதியாய் மட்டுமே அசையாக கொள்ளப்படும். ஈரசை சீர்களுக்கு இயற்சீர், ஆசிரிய உரிச்சீர் எனும் வேறு பெயர்களும் உண்டு. மூவசை சீர், காய்ச்சீர், கனிச்சீர். காய்ச்சீரோட இன்னொரு பேரு வெண்சீர்னாலும் காய்ச்சீர் தான். அசை வாய்ப்பாடு கொடுத்துருக்காங்க. ஒன்றும் இல்லை, நேர் நேர் தேமான்னு பார்த்தோமா, நிறை நேர் புளிமான்னு பார்த்தோமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம்னு பார்த்துருப்போம். இதுல கடைசியில நேர் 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 நேர்னு வந்திருக்கும். நேர் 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 தேமாங்காய், நேர்னு முடிஞ்சதுன்னா காய்னு முடியும். அடுத்ததுல பாருங்க, கனிச்சீர்ல நேர் நேர் நிறைன்னு முடியுது. அதே தான் நேர் நேர் நிறை நேர் நிறை நிறை நேர் நிறை. இறுதியில் மூன்றாவதா வர்றது என்ன அசைனா நிறைன்னு முடிஞ்சதுன்னா அது உங்களுக்கு தேமாங்கனி புளிமாங்கனி. நேர் நேர் நிறை தேமாங்கனி, நிறை நேர் நிறை புளிமாங்கனி, நிறை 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 கருவிலங்கனி, நேர் நிறை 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 கூவிலங்கனின்னு வரும். ஓகேவா?
நெக்ஸ்ட், மூவசை சீர்களை அடுத்து நேர் அசையோ அல்லது நிறை அசையோ சேர்கிற பொழுது நாலசை சீர் தோன்றும். அழகிட்டு வாய்ப்பாடு கூறுதல். இப்ப வெண்பாவில் இயற்சீரும் வெண்சீரும் மட்டுமே வரும், பிற சீர்கள் வாரா. தலைகளில் இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் மட்டுமே வரும், பிற தலைகள் வாரா. வெண்பால இயற்சீர் வெண்சீர் மட்டும்தான் வரும், பிற சீர்கள் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. தலையில இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் வரும், பிற தலைகள் வராது. ஈற்றடியின் ஈற்றுச்சீர் ஓரசை சீர்களில் முடியும். இப்ப இங்க ஒரு திருக்குறள் கொடுத்திருக்காங்க, இதை நம்ம எப்படி அசை பிரிக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் என்ன சொன்னேன், அசை பிரிக்கும் போது நேர் நேர் அசைனா என்ன இருக்கணும், ஒண்ணு தனி குறியிலா இருக்கணும், இல்ல தனி குறியிலோட ஒற்று வரணும், மெய்யெழுத்து இணைந்து வரணும். இல்லைன்னா தனி நெடிலா இருக்கணும், தனி நெடிலோட மெய்யெழுத்து இணைந்து வரணும். இங்க பாருங்க, பிறர்ன்றதுல இந்த நான்றது தனி நெடிலா நேர் வந்திருக்கா, ந இத்து குறியிலோட மெய்யெழுத்து இணைந்து வந்திருக்கு, அதுக்கும் நேர். இப்ப இரு குறியிலோட ஒற்று இணைந்து வந்தா அது நிறை. இப்படிதான் பிரிக்கணும். அந்த திருக்குறள்ல இருக்க மேல இருக்க நான்கு சீரு, கீழே இருக்க மூன்று சீரு, அதை அப்படியே பிரிச்சிருக்காங்க. இங்க மொத்தம் ஏழு சீர்கள் வரிசையா எழுதிட்டாங்க. இதுல எங்க நம்ம அந்த ஸ்லாஷ் போடணும்னா நம்மளோட கண்டிஷன் இருகுறியில் இணைந்து ஒரு மெற்று வந்தா ஒற்று வந்ததுன்னா அது என்ன உங்களுக்கு நிறை. ஒரு நெடில் மட்டும் வந்திருக்கு நேரு. அடுத்தது குறிலும் ஒற்றும் சேர்ந்து வந்திருக்கு நேர். அப்போ நிறை நேர்னா உங்களுக்கு புளிமான்னு தெரியும், நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமான்னு தெரியும். இறுதியில் நேர்னு வர்றதுனால இது புளிமாங்காய். அடுத்தது குறிலோட ஒற்று வந்திருக்கு, தேன்றது குறில், ஒற்று இக்கு, தக்குன்றது நேர். அடுத்தது பாருங்க, இருகுறியில் இணைந்து வந்திருக்கு க தூ. ஓகேவா? அப்ப அது நிறை, அது கூவிலம். நேர் நிறை என கூவிலம். நெடிலோட ஒற்று வந்திருக்கு தா இன், நெடிலோட ஒற்று வந்திருக்கு நமக்கு தெரியும் நேர்னு. நானு நெடில் மட்டும் வந்திருக்கு, அதுவும் நேர் தான். அடுத்தது ஒரு நா, ஏன்னா இரு நெடில் இணைந்து வராது, இருகுறில் இணைந்து வரும். ஓகேவா? இரு நெடில் இணைந்து வராது. ஸோ அதையும் நேர் நேர்னு பிரிச்சுக்கோங்க, தேமாங்காய். அடுத்தது நான்றது நெடில், ஈ இன்னன்றது ஒரு குறிலோட ஒற்று வந்திருக்கு, நேர் நேர் தேமா. அறம், இரு குறில் இணைந்து ஒரு ஒற்று வந்திருக்கா, அறம், அப்போ அது நிறை. நான்றது நெடில் நேர், ந இத்துன்றது ந குறில், இதோட ஒரு ஒற்று இணைந்து வந்திருக்கு நேர், புளிமாங்காய். அடுத்தது ஒரு தன்றது குறில், அதோட மெய்யெழுத்து இருக்கு, தக்குன்றது என்ன நேர், கன்றது என்ன நேர், தேமா. தூ டை, இது இருகுறில் இணைந்து ஒரு ஒற்று வந்திருக்கு, துடைத்துன்றது நிறை. இது தூணு முடியுது இல்லையா, சொன்னாங்களே ஈற்றடியின் ஈற்றுச்சீர் ஓரசை சீர்களில் முடியும். தூ நிறைவு பிறப்பு, நிறைவுனா என்ன, நாள் மலர் காசு பிறப்புன்னு பார்த்தோம் இல்லையா, நிறைவுன்னு வருது பிறப்பு. இதை மாதிரி தான் சீர் நம்ம அசை பிரிக்கணும். தலை, பாடலில் நின்ற சீரின் ஈற்றசையும் அதனை அடுத்து வரும் சீரின் முதல் அசையும் பொருந்துதல் தலை. இது ஒன்றியும் ஒன்றாமலும் வரும், ஏழு வகைப்படும். நேரொன்றாசிரிய தலை மா முன் நேர் வருவது. நிறையொன்றாசிரிய தலை விளமுன் நிறை. இயற்சீர் வெண்டலை மாமுன் நிறை விளமுன் நேர். வெண்சீர் வெண்டலை காய் முன் நேர்.
கலித்தலை காய் முன் நேர், ஒன்றிய வஞ்சித்தலை கனி முன் நிறை, ஒன்றா வஞ்சித்தலை கனி முன் நேர். ஞாபகம் வச்சுக்கோங்க. அடி இரண்டுக்கும் இரண்டும் இரண்டிற்கு மேற்பட்ட சீர்களும் தொடர்ந்து வருவது அடி. அது ஐந்து வகைப்படும். இரண்டு சீர்களை கொண்டது குறளடி, மூன்று சீர்களை கொண்டது சிந்தடி, நான்கு சீர்களை கொண்டது அளவடி, ஐந்து சீர்களை கொண்டது நெடிலடி, ஆறு அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை கொண்டது களி நெடிலடி. இதுல இருந்து கண்டிப்பா ஒரு ஒன் வேர்டு கேட்பாங்க. ஆறு அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை கொண்டது அப்படின்னு கேட்டு டேஷ்னு கொடுப்பாங்க, களி நெடிலடி. தொடை தொடுத்தல். பாடலின் அடிகளிலோ சீர்களிலோ எழுத்துக்கள் ஒன்றி வர தொடுப்பது தொடை. தொடை எனும் செய்யுள் உறுப்பு செய்யுள் உறுப்பு பாடலில் உள்ள அடிகள் தோறும் அல்லது சீர்கள் தோறும் ஒரு குறிப்பிட்ட வகையிலான ஓசை பொருந்தி வருமாறு பாடலை இயற்றுதல் பற்றி அமைகிறது. மோனை, எதுகை, இயைபு, அளபெடை, முரண், இரட்டை, அந்தாதி, செந்தொடை என எட்டு வகைப்படும். தொடை மொத்தம் எட்டு வகைப்படும். இங்க நமக்கு இந்த நைன்த் புக்ல மோனை தொடை, எதுகை தொடை, இயைபு தொடை வரைக்கும் இந்த லெசன் முடியுது. மோனை தொடை பார்த்துக்கோங்க. ஒரு பாடலில் அடிகளிலோ சீர்களிலோ முதல் எழுத்து ஒன்றி வரைவது. இந்த கிரீனால கொடுத்துருக்கேன்னா வந்து திருக்குறள்ல பாருங்க, ஒற்றொற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக்கொளல். முதல் சீர்லையும் அதாவது அந்த ஐந்தாவது சீர்லையும் ஓன்ற எழுத்து ஒன்றி வந்திருக்கு. ஓகேவா? இது மோனை தொடை. எதுகை தொடைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி அமைவது. இங்க பாருங்க, திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. ஃபர்ஸ்ட் இருக்க சீர்ல இரண்டாவது எழுத்தும் ஐந்தாவது சீர்ல இரண்டாவது எழுத்தும் ஒன்றி வருவது எதுகை தொடை. இயைபு தொடை அடிகள் தோறும் அடிகள் தோறும் இறுதி எழுத்தோ அசையோ சீரோ அடியோ ஒன்றி அமைவது. இங்க பாருங்க, கொஞ்சம் கெஞ்சும், இதுதான் இந்த ரைமிங்கா வரும்னு சொல்லுவாங்கல்ல, அத மாதிரி வந்ததுன்னா அது இயல்பு இயைபு தொடை. நன்றி.